நீங்க ஏன் பாட்டி கஷ்டப்படுறீங்க? கொடுங்க, நான் அள்ளி போடுறேன்.
வேண்டாமா, நானே அள்ளி போடுறேன்.
பரவாயில்ல பாட்டி, கொடுங்க. பாட்டி, இந்த போட்டோல இருக்கிறது அவர் உசுரோட இருக்காருன்னு சொன்னாங்க.
ஏன் மகந்த? உசுலப்பட்டியில நல்லா குத்துக்கல்லு மாதிரி தான் இருக்கேன்.
அப்போ இந்த போட்டோ?
அது அவன் செத்தப்ப அடுத்தது.
செத்தப்பவா?
ஒரு நாள் மாணிக்கம் வெளியூர் போயிருந்தேன். அன்னைக்கு பார்த்து இந்த பய என்ன கூத்து பண்ணான் தெரியுமா?
என்னைக்கு இருந்தாலும் சாகுறவன் சாகத்தானே போறான், இதுக்கு போய் அழுதுக்கு இருக்கியே.
செத்து போயிட்டா கண்ணை முடிக்குவாப்பா, கண்ணை முடிப்பா. ஏல களவாணி பையன் மவனே, நான் கண்ணை மூடிக்கிட்டா எவ என்ன பண்றான்னு எனக்கு எப்படா தெரியும்? உங்க அப்பா மூச்சுக்கிட்டே செத்துட்டான்னு சொல்றா.
ஐயா, என்ன பத்த ராசா, சாரையா வாங்கின காசை கூட கொடுக்காம போயிட்டியே. ஏ விலங்குகளா துக்கத்துல வரோம்ல. ஐயோ ஐயா, இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதுல இருந்து என் இருதயமே வெடிச்சு போச்சேயா. ஐயோ
சங்கிலி விடுறா விளக்கண்ண.
அப்பதா
அடச்சே போடான்ட்டு.
ஐயோ, என் பட்டத்து யானை சாஞ்சிருச்சே, நான் என்னத்த சொல்லுவேன்? முழிச்சுக்கிட்டே சின்னத்தாள பாக்குற மாதிரி இருக்கே, உன்னை போய் செத்துட்டேன்னு சொல்றாங்களே.
சின்னவனே, களவாணி குண்டு அடிச்சுட்டு போயிட்டடா.
எப்பா நீ தைரியமா இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா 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 ஐயா, நான் வந்த சாமி படி தடிபரவா சாஞ்சிட்டியே, குண்ட தேங்கடாம.
கரட்டு பள்ளி மோதிரத்தை அடிச்சுட்டு போயிட்டடா.
என் பிள்ளைய கொல்லி வச்சிட்டு மஞ்சக்காரி எடுத்துக்க சொன்னீங்களே, இப்படி மண்டைய போட்டுட்டீங்களே, யாருகிட்ட போய் சொல்லுறது மாமா?
அப்பா
இம்புட்டு நீ பார்த்ததா?
இவளுங்களாம் ஆறுன்னு எனக்கு தெரியாதுடா.
என்ன தைரியமா வர்றானுங்க பாரு.
சின்னத்தா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு, என் தங்கச்சியெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு. ஐயோ ஐயோ, ஏ அப்பே, ஐயோ ஐயோ, ஏ அப்பத்தா.
போடா வெண்ண.
சீ, போனாய.
என் தம்பி மயன் அழுறத பார்த்தா என் கண்ணிலேயே தண்ணி வருதுடா.
ஏலே பின்ராசு, ஆம்பளை கணக்கா தெகிரியமா இருக்கணும்டா. எதுக்கு பொட்டச்சி எனக்கு அழுதுக்கு இருக்கவன்?
எப்படிடா தைரியமா இருக்க முடியும்? ஒன்னா ரெண்டா மொத்தமா 50,000 ரூபா அப்படியே கையில நீ கடனை வாங்கிவிட்டா வாயெடுத்து போயிட்டானே.
ஆத்தே,
ஏலே, நானே 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்கேன். நீ ஏன்டா பொம்பளை கணக்கா விக்கி விக்கி அழுதுக்கு இருக்க?
ஐயோ, கதவை இழுத்து மூடுறா.
என்னப்பா?
எதுக்குடா கதை மூடுறவன்?
எங்க அப்பனுக்கு நிறைய பேர் கடன் கொடுத்துருக்காங்களா, அதை இப்ப பைசல் பண்ணத கதை மூடுறேன்.
ஐயோ,
ஏய், என்ன எல்லாரும் வரிசையா நிக்கிறீங்க?
ஏய், ஏத வீட்டுல வந்து கேட்க கூடாது எல்லாரும் பேசாம உட்காந்துட்டு இருந்தோம். எல்லாருக்கும் பைசல் பண்ணும்போது நாங்களும் வச்சு ரெண்டு வாங்கி போறோம்.
ஏண்டா எங்க அப்பா எம்பிட்டு பத்துமா கடன் வாங்கியிருந்தாரு?
ஏய் சின்ன பிள்ளை, நாங்க 50 பேரும் சும்மா நிக்கிறோம். ஏய் சொல்ல.
ஆமா, பணத்தை கொடுக்காம பணத்தை எடுக்க விட மாட்டோம்.
ஏய், எவ என் குண்டுமணி அத்தவ, எவ என் மோதிரத்தை அடிச்சுட்டு போனவன்னு எனக்கு நல்லா தெரியும். மறுவாதியா கொடுத்துருங்க, இல்ல வீடு பூந்து வந்து வெட்டுவேன். ஆமா
ஐயா, நீ உசுரோடதான் இருக்கியா ஐயா?
அப்படி வாழா. எங்க அந்த எத்து பள்ளி?
மாமா.
நல்லா தலை அழுகுறீங்க. என் பிள்ளைங்க கூட சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் அழுதுச்சிங்க. எங்க ஆத்தா இருக்காள, மகன் செத்து குத்துக்கல்லாட்ட சாத்தி வச்சிருக்கு. மாடு கொலைய திங்கிற கணக்கா மடக்கு மடக்குன்னு மெல்றவ.
போடா விளங்காத வேலை. ஏ கேன சிரிக்கீங்களா? வாங்கலாண்டி.